Hello friends, welcome to Siva three sixty. So நம்ம இன்றைக்கி வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டிசியில் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே யூஸ் பண்ண முடியுமான்றது எல்லாருக்கும் ஒரு டவுட்ஸாக இருக்குது. ஸோ இன்வெர்ட்டரை வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஏசியாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜு எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து இயக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்குது. ஸோ அப்படி ஒரு நிலைமையில் நம்ம ஃபுல் டிசியில் எப்படி நம்ம வீட்டை வந்து மாற்றலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது நார்மலாக இல்லை, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஏசிலேருந்து ஃப்ரிட்ஜிலேருந்து வாஷிங் மிஷின் வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீசல் நம்ம வந்து எப்படி ரன் பண்ணுறதுன்றதை அந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் சர்க்யூட்டை வந்து அனிமேஷனில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக வந்து புரியும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்றைக்கி காட்டக்கூடிய சர்க்யூட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிசியில் நான் வீடு ஃபுல்லாக ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்றவங்களுக்காக மட்டுமே இந்த வீடியோஸ். ஸோ அதிகபட்சம் செலவானாலும் உங்களுக்கு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி வருஷமாவது நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து கரண்ட்டே இல்லாமல் உங்களால் வாழ முடியும், நைட்டும் பகலும் சேர்த்து. ஸோ அந்த மாதிரி கனெக்ஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ battery solar batteries வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். நான் இப்போ வந்து solar battery ஃபோட்டோஸ் கிடைக்கலன்றதுனால இந்த ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு வச்சுருக்கேன். ஸோ எல்லா பேட்டரியுமே வந்து சீரியஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு பேட்டரி நீங்கள் சீரியஸ் பண்ண வந்து வோல்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஹார்ம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ சீரீஸில் நீங்கள் பண்ணீங்கன்னா வோல்டேஜை மட்டும் தான் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ நம்ம வீட்டில் வரக்கூடிய வோல்டேஜ் எல்லாருக்குமே தெரியும், இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி முப்பது வோல்டேஜ் வரைக்கும் வரும். ஸோ அந்த வோல்டேஜுக்கு உங்களால் நான் இதை மேலே கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னோன்னா நமக்கு பேட்ரிஸ் எத்தனை தேவை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ battery வந்து பார்த்திங்கன்னா பதினாறு battery. ஸோ இந்த பதினாறு battery நீங்கள் சீரீஸில் கனெக்ட் பண்ணுறப்போ அதோட வோல்ட்டு மேக்ஸிமம் ஒரு பதிமூணு வோல்ட்டுன்னு நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா, ஸோ பதினாறு battery இரநூத்தி எட்டு வோல்ட்டு. ஸோ குறைஞ்ச அதாவது பார்த்தீங்கன்னா இரநூத்தி எட்டு வோல்ட்லேருந்து நூற்றி எண்பது வோல்ட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேட்டரியோட நம்ம கட் ஆஃப் வச்சாலும் உங்களுக்கு தாராளமாக நைட்டும் பகலுமே சேர்த்து வந்து இதுலேருந்து உங்களால் பவர் எடுத்து ஒர்க் பண்ண முடியும். ஸோ என்னென்ன லோடு நம்மளால் யூஸ் பண்ண முடியுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ உங்கள் வீ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் எல்லாமே வந்து இதில் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது ஃப்ரிட்ஜாக இருந்தால் inverter ஃப்ரிட்ஜ், ஏசியாக இருந்தால் inverter ஏசி.
கண்டென்சர் யூஸ் பண்ணால் எந்த ஒரு பொருளும் இதில் வந்து இயங்காது.
இதில் பொறுத்த வரைக்கும் கெப்பாசிட்டர் இல்லாத என்னென்ன நம்ம வீட்டில் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் இருக்கோ அது அத்தனையுமே இயங்கும். டிவி, ஸோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து அதெல்லாம் வந்து ஈஸியாக வந்து உங்க உங்களுக்கு வந்து இயங்குறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை சீரீஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணி அதோட வோல்டேஜ் வந்து அவுட்புட் எடுத்துக்கங்க. அதே மாதிரி தான் solar panel. So solar பேனலை நீங்கள் சீரீஸ் பண்ணிங்கன்னா வோல்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஆம்பியரே இன்க்ரீஸ் ஆகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் பேனல் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் பேனலும் விற்கிது. நம்ம டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் பேனலில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு எட்டு பேனல் நம்ம வாங்கி கனெக்ட் பண்ணுறோம். ஸோ எட்டு பேனல் நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டு நம்ம கனெக்ட் பண்ணுறப்போ நூற்றி எண்பத்தி ரெண்டு வோல்ட்டு. ஸோ குறைஞ்சபட்சம் நமக்கு நூற்றி எண்பத்தி ரெண்டு வோல்ட்டாவது இதுலேருந்து கிடைக்கும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது வோல்ட் வரைக்கும் நமக்கு போகலாம். ஸோ இது வந்து சார்ஜிங் பண்ணுறது கரெக்டான வோல்ட்டாக இருக்கும் நமக்கு பேட்டரிக்கு. ஸோ பகலில் அதுலேருந்து வரக்கூடிய வோல்டேஜ் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாலும் இன்னொரு சைடு சார்ஜிங் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய லோடு இதில் வந்து வரக்கூடிய வோல்டேஜ் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு ஒரு பேனலில் முந்நூற்றி இருபத்தஞ்சு வாட்ஸ் இல்லை முந்நூற்றி எழுபத்தஞ்சு வாட்ஸில் வந்து விற்கிது. நமக்கு எந்த ரேஞ்சில் வேணுமோ நம்ம அதை வாங்கி போட்டுக்கலாம். நம்ம வீட்டுக்கு லோடுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் பேனலோட சைஸை. ஸோ இது நம்ம போட்டுட்டு இதை நம்ம சீரீஸில் கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ ரெண்டு சீரீஸில் கனெக்ட் பண்ணிட்டு இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர லோடு. இந்த லோடில் டேரெக்டாக நீங்கள் கையை வச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷாக் அடிக்கும். ஸோ அதை நம்ம தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, இதோட சென்டர் போல் இருக்கு இல்லையா, பேட்டரியோட சென்டர் போலில் நீங்கள் எர்த்து வந்து போடணும். ஸோ எர்த்து கண்டினியூட்டி போட்டிங்கன்னா இந்த battery வோல்ட்டை உங்களுக்கு வந்து பாதியாக நம்ம கன்வே பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஸோ அப்படி பாதியாக கன்வே பண்ணிட்டோம்னா நமக்கு எங்கே தொட்டாலும் ஷாக் அடிக்காது. ஸோ இதுதான் ஒரு அட்வான்டேஜ். ஓகேங்களா? இதில் நம்ம சேஃப்டி ப்ரிகாஷனுக்காக சோலார்லேருந்து நம்ம வரக்கூடிய லைனில் ஒரு ட்ரிப்பர் ஒன்று யூஸ் பண்ணுறோம். ஸோ DC ட்ரிப்பரே விற்கிது. நீங்கள் அதை வாங்கி வந்து நீங்கள் அதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா உங்களுக்கு ட்ரிப் பண்ணுறதுக்கோ இல்லை நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணுறது ஈஸி. இந்த சோலார் பேனலுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபியூஸ் சர்க்யூட் வந்து ஒன்று முடிஞ்சால் உங்களுக்கு கொடுங்க. அப்போ தான் ஏதாவது ஒரு ஷார்ட் சர்க்யூட் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபியூஸ் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். ஸோ அதை வந்து நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். எது இதெல்லாம் சேஃப்டிக்கு நமக்கு தேவையோ அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அந்த மாதிரி சோலார் பேனலுக்கும் தனியாக எர்த் பண்ணி ஆகணும். ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கு நீங்கள் தனியாகவே எர்த் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தனியாக ஒரு லைன் ஒன்று காப்பர் ஒயர் தான், அதிகமாக செலவாக போகிறது கிடையாது. காப்பர் ஒயரை கீழே போட்டு நீங்கள் ஈஸியாக வந்து அந்த லைனை கீழே எர்த் பண்ணிடலாம். எர்த் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பசங்க அதை கையை வச்சாலும் எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அது ஷாக் அடிக்காமல் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எர்த்து வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணும். எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தாலும் சரி அதை நீங்கள் எர்த் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ வந்து battery கூட இதை கனெக்ட் பண்ணிட்டோம். தொடர்ச்சியாக சார்ஜ் ஆனால் என்ன ஆகும் உங்களுக்கு? ஸோ battery வந்து ஃபால்ட் ஆகிடும். அந்த சார்ஜிங் கட் ஆஃப் கொடுத்தாகணும். அதனால் ஒரு ரிலேயை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சுவிட்ச் வந்து விற்கிது. ஸோ இந்த மாதிரி சுவிட்ச் வந்து அந்த சுவிட்சை நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த ரிலே வந்து என்ன பண்ணுன்னா இதை வந்து கட் ஆஃப் பண்ணுறதும் திரும்ப ஆன் பண்ணுறதுக்கும் சார்ஜிங் கம்மியாச்சுன்னா ஆன் பண்ணி உங்களுக்கு சார்ஜிங் பண்ணும். ஸோ சார்ஜ் ஃபுல்லாக ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணும். ஸோ அதுக்காக ஒரு ரிலே வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து தனியாக வோல்ட் மீட்டராக விற்கிது. நீங்கள் வந்து அந்த வோல்டேஜை வந்து நீங்கள் மெஷர் பண்ணி நீங்கள் அதில் வந்து ஈஸியாக உங்களுக்கு வைக்கிறதுக்கான வோல்ட் மீட்டர் விற்கிது. ஸோ அந்த மாதிரி மீட்டர்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ப்ரொவைட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா அதிகமான ஆம்ஸ் எடுத்துனா அந்த மீட்டர் வந்து உங்களுக்கு ஃபால்ட் ஆகிறது வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால தான் வந்து சென்டரில் மீட்டர் போடாமல் உங்களுக்கு ஒரு ரிலே போட்டு கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ரிலே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை வோல்டேஜை தாங்கக்கூடிய அளவுக்கு ரிலே வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷனாக இருக்கும். ஸோ டூ போல் ரிலே விற்கிது ஆல்ரெடி. ஸோ அந்த மாதிரி ரிலேவை நீங்கள் வாங்கி இதில் வந்து கனெக்ட் பண்ணலாம். ஸோ ஹண்ட்ரட் ஏஹெச் போட்டிருக்கீங்கன்னா ஒரு கிலோ வாட் நடத்தும். இதில் நம்ம வந்து பதினாறு battery போட்டிருக்கோம், பதினாறு கிலோ வாட். ஸோ இதை வந்து நைட்டில் நீங்கள் solar வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்கள் யூஸ் பண்ணுறது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பகலில் வந்து உங்களுக்கு solar panels வந்து சப்போர்ட் பண்ணிவிடும். ஆனால் நைட்டில் வந்து உங்களுக்கு இந்த ஏசி எல்லாமே ரன் பண்ணுறதுக்கு இந்த இதுவே வந்து போதுமானதாக இருக்கும் ஒரு வீட்டுக்கு வந்து சராசரியாக யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடாக இருந்தாலும் ஸோ இது வந்து ஃபுல் DC யில் வந்து ஈஸியாக நம்ம வீட்டை வந்து மாற்றிடலாம். ஃபுல்லாக வந்து சர்க்யூட் ஒர்க் பண்ணலாம். ஸோ இந்த மீட்டர் வந்து டேரெக்டாக இங்கே வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டாலும் உங்களுக்கு இந்த மீட்டரில் ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் டேரெக்டாக உங்களுக்கு கனெக்ட் பண்ணி battery ஃபால்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், ஒரு தனியாக ரிலே போட்டிங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கூட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது ஃபால்ட் ஆச்சுன்னா வோல்டேஜ் வராது, ரிலே வந்து ஒர்க் பண்ணாமல் போய்டும், உங்களுக்கு வந்து சார்ஜிங் பண்ணாமல் வந்து நின்றுடும். ஸோ உங்களுக்கு battery எல்லாம் கொஞ்சம் சேவ் ஆகிடும். ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு நான் ரிலே யூஸ் பண்ணுறது சொல்கிறதுக்கான காரணம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ரிலே யூஸ் பண்ணி அந்த இடத்துல வந்து இந்த மீட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அந்த வோல்டேஜை அது சென்ஸ் பண்ணிக்கும். சென்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வோல்டேஜ் விட்டுனா ஆட்டோமேட்டிக்காக இந்த ரிலே வந்து ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து
சேவ் பண்ணிவிடும். battery எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து சர்க்யூட் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இதுக்கும் அதே மாதிரி battery லைனை வந்து இது கொடுக்கணும். ஏன்னா அந்த வோல்டேஜ் வந்து சென்ஸ் பண்ணி உங்களுக்கு உள்ளே தரணும் இல்லையா, அதனால வந்து கொடுக்கணும். இந்த ரிலே வந்து twenty four volt twelve volt நிறைய ரேட்டில் இருக்குது. ஸோ இல்லை டி ஃபுல் டிசியில் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்காக ரிலே வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் கூட விற்கிது ஆல்ரெடி, அதுதான் வந்து உங்களுக்கு சீப்பாக இருக்கும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் தனியாக ஒரு அடாப்டர் போட்டு நீங்கள் அதில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரிலே வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ஒர்க் பண்ண பண்ணும். இதில் வந்து மேலே பவர், இந்த மீட்டருக்கு வந்து மேலே பவரை கனெக்ட் பண்ணுறீங்க. ஸோ இதில் பேட்டரியிலேருந்து பவரை தான் நீங்கள் அதை கனெக்ட் பண்ண போகிறீங்க. ஏன்னா அதில் பவர் வந்து தொடர்ச்சியாக நம்ம போயிட்டே இருந்தீங்கன்னா பேட்டரியோட வோல்ட் என்னன்னு சொல்லிட்டு சென்ஸ் பண்ணால் பேட்டரியிலேருந்து நீங்கள் அந்த ரெண்டு ஒயர் எடுத்துகிட்டு போய் நீங்கள் அதை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு அது என்ன வோல்டேஜ் இருக்குது, நீங்கள் அதில் வந்து வோல்டேஜ் செட் பண்ணலாம். ஸோ எந்த வோல்டேஜ் வரைக்கும் லோ லோயஸ்ட் கட் ஆஃப் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செட் பண்ணலாம். ஒரு battery ஒரு டென் வோல்ட்டுன்னு வைங்களேன். ஸோ ப்ளஸ் ஒரு பதினாறு battery. ஸோ அதோட வோல்டேஜை வந்து நூற்றி அறுபது இல்லை நூற்றி அறுபத்தஞ்சு இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் கட் ஆஃப் வந்து செட் பண்ணலாம். அதிகபட்ச வோல்டேஜாக பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி எட்டு ஒரு பேட்டரிக்கு வந்து நீங்கள் பதிமூணு புள்ளி எட்டு வோல்டேஜ் வந்து சின்ன battery இருந்தால் வைக்கலாம். டியூப்லர் battery பதினாலு புள்ளி ரெண்டு வரைக்கும் உங்களால் கட் ஆஃப் வைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு பதினாறு battery நீங்கள் கட் ஆஃப் வைக்கிறப்போ இரநூத்தி இருபது வோல்ட் வரைக்கும் நீங்கள் கட் ஆஃப் வச்சிட்டிங்கன்னா போதும். ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். லோ battery வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணி விட்டுரும். ஸோ இந்த வோல்டேஜ் வந்து ரெகுலராக உங்களுக்கு வந்து கான்ஸ்டன்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த கட் ஆஃப் நீங்கள் அதில் செட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லோடில் பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு ட்ரிப்பர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லா இடத்துலையும் எம்சிபி நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஒரு ஃபேனுக்கோ லைட்டுக்கோ வந்து ரெண்டுமே கட் பண்ணுற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். நீங்கள் சுவிட்சை யூஸ் பண்ணுறத விட ஒரு ஒரு இடத்துல நீங்கள் எம்சிபி யூஸ் பண்ணலாம். ஸோ ஏற்கனவே இருக்க ஒயரிங்க்கு நான் அப்படியே உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காட்டிருக்கேன். ஒரு ஒரு நீங்கள் எம்சிபி ஒரு வீட்டில் நீங்கள் வந்து இப்போது கரண்ட் அடுப்பு வச்சிருக்கீங்கன்னா அந்த கரண்ட் அடுப்புக்கும் நீங்கள் வந்து தனியாக ஒரு ட்ரிப்பரை போட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா சமையலுக்கு ஃபுல்லாகவே வந்து நீங்கள் சோலாரை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஏசி நீங்கள் ஃபுல்லாக சோலாரில் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மோட்டார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் டீசலில் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஓடாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா அது கெப்பாசிட்டரில் ஓடும். ஸோ அதனால் வந்து அந்த மோட்டர் வந்து உங்களுக்கு ரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை தவிர்த்துட்டு நீங்கள் மற்றது எல்லாமே உங்கள் வீட்டில் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வேறு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். இதுக்கான லைவ் வந்து நான் கண்டிப்பாக தனியாக வந்து போடுறேன். அந்த லைவ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு நான் லிங்கை கீழே கொடுக்குறேன். வேணும்னா நீங்கள் அந்த லிங்க்கில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இதில் உங்களுக்கு வந்து இன்னும் ஐடியாஸ் ஏதாவது உங்களுக்கு தோணுதுன்னா அந்த ஐடியாஸும் நீங்கள் வந்து சொல்லலாம். அந்த ஐடியா கண்டிப்பாக நான் வந்து அடுத்த வீடியோஸில் வந்து மத் மற்றவங்களுக்கும் சொல்லுவோம். ஏன்னா எல்லா விஷயமும் நமக்கு தெரியும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ காலங்கள் வந்து போயிட்டே இருக்கிறப்போ நிறைய பேருக்கு வந்து நிறையா ஐடியாஸ் வந்து தோணலாம். இந்த மாதிரி ஐடியாஸ் உங்களுக்கு வந்து இருந்ததுன்னா அந்த ஐடியாஸ்க்கான விளக்கத்தையும் நீங்கள் கீழே கொடுத்தீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸோட வீடியோஸும் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களோட சப்போர்ட்டோட இந்த வீடியோ முடிக்கிறேன். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.